வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு அதிக நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய இந்த கழுத்து வலி, சாதாரணமாகவே பைக் ஓட்டுறவங்களுக்கு, ஷோல்டர் ஸ்டிஃப்னஸ் இருக்கிறவங்களுக்கு, migraine பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி நம்ம இன்னைக்கு ஒரு yoga ப்ராக்டிஸ் பார்க்க போகிறோம். இந்த ப்ராக்டிஸ் வெறும் asanas மட்டும் கிடையாது, இது வந்து உங்களோட மொபிலிட்டி, ஸ்ட்ரென்தனிங்கு, போஸ்டர் கரெக்ஷனோட இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ராக்டிஸை யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இப்போ ரீசெண்டாக தான் உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டரில், நெக்கில், சர்விக்கலில் ஏதாவது வந்து சர்ஜரி நடந்திருக்குது அப்படின்னா அவங்க டாக்டரோட கன்சல்ட் இல்லாமல் பண்ணக்கூடாது. மெயினாக வந்து இந்த ஸ்பாண்டிலைட்டிஸ், அப்புறம் வந்து ஆல்ரெடி மெடிக்கேஷன் எடுத்துட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட்ல இருக்கீங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே கண்டிப்பாக டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் இந்த ப்ராக்டிசஸை பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்குமே பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப ஏதாவது குத்துற மாதிரி பெயின் இருக்குது, உள்ளுக்குள்ளே தாங்க முடியாத மாதிரி வலி இருக்குது அப்படின்னா அவங்களும் பண்ண வேண்டாம். பட் ஸ்ட்ரெச் ஆகுது, ஸ்ட்ரெச் பெயின் இருக்குது அப்படின்னா அது பரவாயில்ல, அது வலி கிடையாது, ஸ்ட்ரெச் பெயின் அது உங்களுக்கு நல்லா தான் பண்ணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இவங்க எல்லாமே பண்ணக்கூடாது, சரியா? ஓகே, இப்போ நம்ம ப்ராக்டிஸ்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம வார்ம் அப்லேருந்து இந்த ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். யோகாவாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வார்ம் அப் பண்ணி தான் பண்ணணும். ஸோ எப்படி வார்ம் அப் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஷோல்டர் லெவலில் கால் வச்சுக்கோங்க, கம்ஃபர்டபுளாக நின்றுக்குங்க, மேட் மேலே நின்றுக்குங்க. நின்றுட்டு கை வந்து ஹிப்பில் வச்சுக்கலாம், இல்லை கீழே விட்டுறலாம். ரிலாக்ஸாக நின்றுட்டு மெதுவாக உங்கள் தலை வந்து பின்னாடி கொண்டு போகணும். அதே மாதிரி முன்னாடியும் கொண்டு வரணும். முன்னாடி வரும்போது உங்கள் சின் வந்து தொண்டைக்குழி வரைக்கும் போகணும். ஸோ இது எப்படி பண்ணணும்னா ப்ரீத்திங்கோட பண்ணணும். அதாவது உங்கள் தலையை நீங்கள் பின்னாடி கொண்டு போகும்போது மூச்சை உள்ள இழுத்துட்டே போகணும், இன்ஹேல். அதே மாதிரி உங்கள் தலை முன்னாடி வரும்போது மூச்சை வெளிவிட்டுட்டே வெளியில் வரணும், முன்னாடி போனீங்கன்னா எக்ஸேல். ஸோ இதை அப்படியே கண்டினியூஸாக 10 கவுண்ட்ஸ் பண்ணலாம். என் கூட சேர்ந்தே பண்ணுங்க. ஸ்டார்ட். 1 inhale, 2 exhale, 3 4 5 6 7 8 9 10. அதாவது இது நீங்கள் ரொம்ப ஸ்பீடாகவும் பண்ண வேண்டாம், ரொம்ப ஸ்லோவாகவும் பண்ண வேண்டாம், அப்படியே மாடரேட்டாக பண்ணிக்கோங்க. பண்ணும்போது பெயின் இருக்குதுன்னா ஸ்டாப் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைட் டு சைடு. அதாவது நீங்கள் ரைட் சைடில் திரும்பும்போது உங்களுக்கு கழுத்தில் இந்த இடத்துல ஸ்ட்ரெச் வரணும், லெஃப்ட் சைடு திரும்பும்போது இந்த இடத்துல ஸ்ட்ரெச் வரணும். இப்போ நீங்கள் ரைட் சைடு திரும்பும்போது மூச்சை வெளிவிட்டுக்கிட்டே ரைட் சைடு திரும்புங்க. திரும்ப சென்டர் வரும்போது மூச்சை உள்ள இழுத்துட்டே சென்டர் வந்துடணும். திரும்ப லெஃப்ட் சைடு திரும்பும்போது மூச்சை வெளிவிட்டுட்டே சைடில் திரும்பணும், சென்டர் வரும்போது மூச்சை உள்ள இழுத்துக்கணும். ஸோ இதை அப்படியே கண்டினியூஸாக ப்ரீத்திங்கோட பண்ணலாம். Ready, start. 1 2 3 4, 5, 6, 7, 8, 9, 10. இது நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணணும். சும்மா தலையை இப்படி திருப்பினாலாம் வேலைக்கு ஆகாது. நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்க. அடுத்து வந்து தலையை கிராஸாக கொண்டு போகணும். அதாவது அதே மாதிரி தான் ப்ரீத்திங் எப்படின்னா சைடில் போகும்போது எக்ஸேல், சென்டர் வரும்போது இன்ஹேல், திரும்ப சைடில் எக்ஸேல், சென்டர், இன்ஹேல். தலையை இப்படி முன்னாடியெல்லாம் குனிஞ்சிடக்கூடாது, கரெக்டாக சைடில் பெண்ட் பண்ணுங்க. இந்த இடத்துல ஸ்ட்ரெச் வரும். Right, start. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Relax. அடுத்து நாம ஹேண்ட் வித் ஷோல்டர் ரொட்டேஷன் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு ரெண்டு கைகளையும் 5 விரலையும் சேர்த்து வச்சுங்க. வச்சுட்டு உங்கள் கை ரெண்டையும் ஒரே சைடு சுற்றணும். இப்படி சுற்றும் போது உடம்பு இப்படியெல்லாம் திரும்பக்கூடாது, சரியா? ஸ்ட்ரைட்டாக நினைக்குங்க. ரெண்டு கை மட்டும் எல்போ பெண்ட் ஆகக்கூடாது. நிறைய பேருக்கு இங்கே வரும்போது கை மடங்கும், அப்படி மடங்கக்கூடாது. ஸோ ரெண்டு கையுமே எல்போ பெண்ட் ஆகாமல் ஃபார்வர்டில் சுற்றுங்க. இப்படி சுற்றும் போது நிறைய பேர் ப்ரீத்திங்கை ஹோல்டு பண்ணிடுவீங்க. அப்படி ப்ரீத்திங் ஹோல்டு பண்ணக்கூடாது. கண்டினியூஸ் இன்ஹேல் எக்ஸேல், கண்டினியூஸாக ப்ரீத்திங் வச்சுக்கிட்டே இருக்கணும். ரைட், ஸ்டார்ட் பண்ணலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. அடுத்து அப்படியே ரிவர்ஸில் எப்படி பண்ணோம்? அப்படியே கை மடங்காம அதே பொசிஷன்ல ரிவர்ஸ். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ரிலாக்ஸ். இப்போ சில பேர்த்துக்கு வந்து சுற்றும் போது 10 கவுண்ட் வரைக்கும் போகிறதுக்கு கை வலிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஸ்டார்டிங்கில் 5 5 கவுண்ட் மட்டும் பண்ணுங்க. 5 கவுண்ட் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரைட், அடுத்தது ஸ்கேப்புலர் ரொட்டேஷன். ஸோ அதுவும் அப்படிதான், ஷோல்டர் லெவலில் நின்னுங்க. ரெண்டு கைகளையும் நல்லா பின்னாடி பார்த்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இன்ஹேல் பண்ணி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி எக்ஸேல் பண்ணி இந்த ரெண்டு முழியும் முன்னாடி டச் பண்ணும். லேசாக முன்னாடி பெண்ட் பண்ணி இங்கே டச் பண்ணும். எக்ஸேல், இன்ஹேல், நல்லா செஸ்ட்டை ஓப்பன் பண்ணுங்க. எக்ஸேல், ஸ்கேப்புலரை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க கண்டினியூஸாக. 1, 2. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சைட்லேயும் பண்ணி காமிக்கிறேன், கவனிச்சுங்க. 4, 5, 6, 7, 8 9 10. எது பண்ணீங்கனாலும் ப்ரீத்திங்கோட பண்ணணும். ஸோ ப்ரீத்திங்கோட பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து எஃபெக்ட் கொடுக்கும், பெனிஃபிட் கிடைக்கும். சும்மா ப்ரீத்திங்லாம் பண்ணுறது எந்த பிரயோஜனமே இல்லை. கொஞ்ச நேரம் பண்ணது வார்ம் அப் தாங்க. இப்போ தான் நம்ம ஆசனாவே பண்ண போகிறோம். முதல் ஆசனம் தாடாசனம்னு சொல்லுவோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு நான் ஒரு வாட்டி பண்ணி காமிச்சிடுறேன். என் கூட சேர்ந்து இப்போ யாரும் செய்ய வேண்டாம். ரெண்டாவது வாட்டி நான் செய்யும்போது நீங்கள் பண்ணால் போதும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு காலும் சேர்ந்து இருக்கணும். சேர்ந்து வைங்க அப்படின்னா வி ஷேப்பில் வைக்கக்கூடாது. ரெண்டு காலும் பேரலாக இருக்கணும். கொஞ்சம் கேப் இருக்கட்டும். ரொம்ப இப்படி ஒட்டியும் நிற்க வேண்டாம், நிற்கிறக்கே கஷ்டமாக போயிடும். சும்மா ஒரு இன்ச்சு கேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட பார்வை ஒரே புள்ளியில் இருக்கணும். உங்களுக்கு நேராக ஏதோ ஒரு பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிங்க, அந்த ஒரு பாயிண்ட்டை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் நீங்கள் பேலன்ஸாக நிற்க முடியும். ஸோ அதனால உங்கள் பார்வை ஒரே புள்ளியில் இருக்கணும். மெதுவாக உங்கள் ரெண்டு கைகளையும் மேலே கொண்டு போய் கையை சேர்த்தி கோர்த்து மேலே திருப்பிடணும். மேலே திருப்பிடுங்க. என் கை கவனிங்க, காதை ஒட்டி இருக்கு, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கு. இப்போ இந்த பொசிஷன்ல அந்த பார்வை ஒரே நேராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மெதுவாக ஹீல்ஸை ரைஸ் பண்ணுங்க. ஹீல்ஸை ரைஸ் பண்ணி வயிற்ற உள்ளெழுத்து இன்னுமே நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். இப்படி ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களோட ஷோல்டர் அப்பர் பேக்ல இருந்து ஷோல்டர் விரல் நுனி வரைக்கும் உங்களுக்கு அந்த ஃபுல் ஸ்ட்ரெச் ஃபீல் ஆகும். கிட்டத்தட்ட உங்களுக்கு விரல் நுனியிலேருந்து உள்ளங்கால் வரைக்குமே ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெச் இருக்கும். அந்த ஸ்ட்ரெச்சை கவனிச்சு நல்லா ஸ்ட்ரெச் கொடுங்க. 10 கவுண்ட் இருந்துட்டு மெதுவாக கீழே வந்துட்டு கையை பிரித்து எப்படி அந்த ஆசனா போகணுமோ அப்படியே ரிலீஸ் ஆயிடணும். ஓகேவா? ஸோ இப்போ நாம என் கூட சேர்ந்து நீங்கள் செய்ய போறீங்க. ஸ்டெடியாக நில்லுக்குங்க, கால் கரெக்டாக கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியுமே ஒவ்வொரு ஆசனா பண்ணும்போதுமே பொசிஷன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு உங்க ரெண்டு கைகளையும் மெதுவாக மேலே தூக்குங்க. மேலே தூக்கி கை சேர்த்தி கோர்த்து மேலே திருப்பிடணும். மேலே திருப்பி கை காதோட ஒட்டி வந்துடணும். எல்போ ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இப்போ பார்வை ஒரே புள்ளியில நேராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மெதுவாக ஹீல்ஸை ரைஸ் பண்ணுங்க. வயிற்ற உள்ளழுத்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. உங்க ஷோல்டரு, அப்பர் பேக்கு, விரல் எல்லாமே ஃபுல் ஸ்ட்ரெச்சாக இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக உங்களோட ஹீலை தரையில வச்சுட்டு கையை பிரித்து கீழே கொண்டு வந்துடலாம். ஓகே, நம்ம அடுத்த ப்ராக்டிஸ் பார்க்கலாம். இதுக்கு கால் கொஞ்சம் அகலமாக வச்சுங்க. கால் கொஞ்சம் ஷோல்டர் லெவல்லேருந்து கூட கொஞ்சம் அகலமாக வச்சுங்க. பட் ரெண்டு காலும் பேரலாக இருக்கணும். இப்படி வி ஷேப்பில் விரிஞ்செல்லாம் இருக்கக்கூடாது. ரெண்டு காலும் பேரலாக இருக்கணும். உடம்ப ஸ்ட்ரெயிட்டாக வச்சுங்க. இப்போ உங்களோட வலது கை ரைட் ஹேண்டை மேலே தூக்கி கை காதோட ஒட்டி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும். அப்படியே உங்களோட லெஃப்ட் சைடில் பெண்ட் ஆகணும். ஸ்ட்ரெயிட்டாக பெண்ட் ஆகணும். பெண்ட் ஆகும்போது எக்ஸேல் பண்ணிட்டே நல்லா ஸ்ட்ரெச் கொடுங்க. எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் கீழே போனால் போதும். திரும்ப இன்ஹேல் பண்ணி மேலே வந்துடணும். இப்போ ஹேண்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்கள் லெஃப்ட் ஹேண்டை மேலே தூக்கி அதே மாதிரி சைடில் பெண்ட் பண்ணணும். நல்லா எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க.
திரும்ப மேலே வந்துருங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் நீங்கள் கரெக்ஷன் பண்ண வேண்டியது, நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது எந்த இடத்துல பண்ணுவீங்கன்னா, இப்படி பெண்ட் ஆகும்போது முன்னாடி குனிஞ்சிருவீங்க. இப்படி முன்னாடி குனியக்கூடாது. உடம்பு எப்படி இருக்கணும்? ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். தலை மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த ஒரு கரெக்ஷன். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, முட்டியை மடக்கிடுவீங்க. ஒன்றா இந்த முட்டியோ இல்லை இந்த முட்டியோ இப்படி மடக்கிடுவீங்க. முட்டியை மடக்கி பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், உடம்பு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஓகே, இப்போ என் கூட சேர்ந்து செய்யலாம். கால் அகலமாக வச்சுங்க, பொசிஷன் கரெக்ட் பண்ணிங்க. இப்போ முதல்ல உங்களோட ரைட் ஹேண்ட் எடுத்து மேலே தூக்கிடுங்க. லெஃப்ட் ஹேண்டை கீழே சும்மா ஃப்ரீயாக விட்டுருங்க. அப்படியே லெஃப்ட் சைடு பெண்ட் பண்ணுங்க. எக்ஸேல். இந்த இடத்துல போய் ரீச் ஆயாச்சுன்னா கண்டினியூஸ் இன்ஹேல் எக்ஸேல். திரும்ப அப், இன்ஹேல், ரிலாக்ஸ். அப்புறம் லெஃப்ட் ஹேண்டு எக்ஸேல், திரும்ப அப், இன்ஹேல், ரைட். அப்படியே பிரீத்திங்கோட பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. Very good. அடுத்து நம்ம இன்னொரு ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். இது முக்கியமாக உங்களோட ஷோல்டரை நல்லா வந்து ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும். அந்த பெயின் வந்து இன்னுமே இது நல்லா ரிலீஃப் பண்ணுறதுக்கு முக்கியமான ப்ராக்டிஸ். இது எப்படின்னா, முதல்ல உங்களோட லெஃப்ட் ஹேண்டை முன்னாடி நீட்டிங்க. கட்டை விரல் கீழே பார்த்த மாதிரி இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நீட்டி வச்சுக்கணும். இப்போ உங்கள் ரைட் ஹேண்டையும் திருப்பி இந்த சைடு, அதாவது உங்கள் கைக்கு ஆப்போசிட் சைடு வச்சு கையை கோர்த்து பிடிச்சிங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இப்போ மெதுவாக கையை உள்பக்கமாக திருப்பி அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணணும். பார்த்தீங்களா, எல்போ ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு பாதியோட நிற்கும். இப்படி நின்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண பண்ண ஸ்ட்ரெச் ஆயிரும். பட் எவ்வளோ வருதோ அவ்வளோ பண்ணுங்க. அடுத்து மறுபடியும் கை நீட்டி ஃப்ரீ பண்ணுங்க. மறுபடியும் டைட்டாக பிடிங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச். ஓகே, எங்கூட சேர்ந்து பண்ணலாம். உங்களோட லெஃப்ட் கட்டவரில் கீழே பார்த்த மாதிரி வச்சுங்க. ரைட் ஹேண்ட் எடுத்து ஆப்போசிட்ல போட்டு கையை கோர்த்து பிடிச்சிங்க. கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Right, continuous inhale exhale. 1 2 3 4 5. Relax. அடுத்து கையை மாற்றுங்க, ஆப்போசிட்ல பிடிச்சிங்க. ஸ்டார்ட். 1 2 3 4 5. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க, போதும். ரிலாக்ஸ். ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துக்கணும். வாங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க. உட்காரும்போது கை ஊனாம உட்காரணும். ரைட், கம்ஃபர்டபுள் பொசிஷன் உட்காந்துங்க. ஒன்று இப்படி உட்காந்துக்கலாம், சமணம் போட்டு உட்காந்துங்க, உங்களுக்கு எப்படி சௌகரியமாக உட்காந்துங்க. உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நெக்கை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணும். போன வாட்டி ஸ்டார்டிங்கில் வார்ம் அப்பில் டைனமிக்காக பண்ணோம் இல்லையா, இப்போ அதை வந்து ஹோல்டிங்கில் பண்ணணும். பட் ப்ரீத்திங் மட்டும் கண்டினியூஸாக இருக்கும். ப்ரீத்திங் ஹோல்டு பண்ணக்கூடாது, அந்த போஸ்டர் மட்டும் ஹோல்டு பண்ணும். உங்களோட இந்த கை விரல்கள் எடுத்து உங்கள் சின்னுக்கு கீழே வச்சு மெதுவாக தலையை மேலே புஷ் பண்ணணும். லைட்டாக புஷ் பண்ணுங்கள், அந்த ஸ்ட்ரெச்சு வரணும் உங்களுக்கு. ரைட், அப்படியே ஸ்ட்ரெச். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே கை கோர்த்து தலைக்கு பின்னாடி வச்சு சின்ன கீழே வச்சு தொண்டைக்குழி வரைக்கும் போய் தலையை நல்லா கீழே அழுத்தி ஸ்ட்ரெச் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து உங்கள் தலையை அப்படியே சைடில் திருப்புங்க. Continuous inhale exhale. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி opposite. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. அடுத்து சைடில் அப்படியே தலையை இந்த சைடில் பிடிச்சி அப்படியே கீழே அழுத்துங்க. லைட்டாக ஸ்ட்ரெச் கொடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Opposite. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. So இப்படியே ஒரு ஒரு பார்ட்டுமே அப்படி அழுத்தி பிடிச்சி ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு அது நல்லா ஃப்ரீயாகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இந்த ஷோல்டரு, கழுத்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிறத ஃபீல் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையை இப்படி முழங்கால் மேலே வச்சுங்க. இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இங்கே பிடிச்சிருங்க. முட்டியை ரெண்டு கையிலையும் முட்டியை பிடிச்சிட்டு உடம்பு அப்படியே அப்பர் பேக்கை நல்லா பின்னாடி ஸ்ட்ரெச் பண்ணுங்க. உங்களுக்கு அப்பர் பேக்லேருந்து ஷோல்டர் வரைக்கும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். Continuous inhale exhale. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ உங்கள் கை அப்படியே முழங்கால் மேலே வச்சு கேட் அண்ட் கேமல் போஸ்டர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தலையை கீழே கொண்டு வந்து முதுகை நல்லா மேலே புஷ் பண்ணுங்க. நல்லா ஸ்ட்ரெச் கொடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதாவது உங்களோட அப்பர் பேக்கை டார்கெட் பண்ணுறீங்க. ஷோல்டரு அப்பர் பேக்கு இங்கே ஸ்ட்ரெச் ஆகணும், இங்கேயும் ஷோல்டரு அப்பர் பேக் தான் ஸ்ட்ரெச் ஆகணும். உங்கள் ஸ்ட்ரெச் முதுகுக்கு போகக்கூடாது. Okay, right. Next வந்து பார்த்தீங்கன்னா இதே பொசிஷனில் உட்காந்துக்குங்க. உங்கள் ரைட் ஹேண்ட் எடுத்து முதுகு பின்னாடி ஊனிருங்க. லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து உங்கள் முட்டி மேலே வச்சிருங்க. முதுகு நேராக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸ்ட்ரைட் பண்ணி அப்படியே உடம்ப நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்க. அப்பர் பேக்கு நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்க. ஷோல்டரு அப்பர் பேக்கும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி ஆப்போசிட். மெதுவாக ரைட் ஹேண்ட் எடுத்து லெஃப்ட் முட்டி மேலே வச்சு, ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் எடுத்து நல்லா பின்னாடி முதுகு பின்னாடி வச்சு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து நம்ம இன்னொரு ஆசனா பண்ண போறோம். இந்த ஆசனா பேரு கோமுக ஆசனம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் உட்காந்துட்டே பண்ணிக்கலாம், ரொம்ப சிம்பிள் தான். உங்களோட இடது காலை எடுத்து வலது சைடு ஹிப்பு கிட்ட வர மாதிரி வச்சிருங்க. வலது கால் எடுத்து இடது ஹிப்பு கிட்ட வர மாதிரி வச்சு கொஞ்சம் அப்படி எந்திரிச்சு உட்காந்து அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. இப்படி பண்ணும்போது உங்க ரெண்டு முட்டியும் ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். இப்போ நல்லா ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு எந்த முட்டி மடங்கி இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் ஹேண்டை மேலே தூக்கி இருக்கணும். எந்த முட்டி மடங்கி இருக்கோ உங்க ரைட் ஹேண்டு கீழே போய் இங்கே பிடிச்சிடணும். இந்த மாதிரி நல்லா விரலை கிரிப்பாக பிடிச்சி ஸ்ட்ரெயிட்டாக உட்காரணும். உட்காந்துட்டு ஒரு 10 counts. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அதே மாதிரி ஆப்போசிட்ல பண்ண போகிறோம். காலை மாற்றி போடுங்க. வலது கால் இடது பக்கமும் இடது கால் வலது பக்கமும் வந்துடணும். அதே மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கங்க. நல்லா உங்கள் ரெண்டு முட்டியும் ஒரே சைடு மாதிரி வரணும். இப்போ என்ன சொன்னேன், எந்த கால் முட்டி மடங்கி இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் ஹேண்டு மேலே வந்துடணும். மடங்கி இருக்கிற கால் முட்டி கை வந்து கீழே வந்துடணும். அதே மாதிரி கையை பிடிச்சிட்டு முதுகு நேராக வச்சு ஸ்ட்ரைட் பண்ணி 10 count. 1 2 3 4 6 7 8 9 10. Relax. Okay, next exercise வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு கையும் கோர்த்து தலைக்கு பின்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு உங்கள் தலையை பின்னாடி கொண்டு போகணும், கையை முன்னாடி அழுத்தணும். ஸோ ரெண்டும் ஒரே ஆப்போசிட் ஆப்போசிட் ஃபோர்ஸை கொடுக்கணும். உங்கள் தலை வந்து பின்னாடி தள்ளணும், கை முன்னாடி தள்ளணும். நல்லா ஸ்ட்ரெச் கொடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி தான் இப்போ தலை முன்னாடி ஃபோர்ஸ் கொடுக்கணும், கை பின்னாடி ஃபோர்ஸ் கொடுக்கணும். நெத்தி மேலே கை வச்சுங்க. ஸ்டார்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து உங்கள் கையை சைடில் வச்சுங்க. ரைட் ஹேண்ட் எடுத்து சைடில் வச்சுங்க, காது கிட்ட கூட வச்சுங்க. வச்சுட்டு உங்கள் தலையை ரைட் சைடு புஷ் பண்ணணும், கையை லெஃப்ட் சைடு புஷ் பண்ணணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி opposite, left hand right side push பண்ணும், தலை லெஃப்ட் சைடு புஷ் பண்ணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இதை நல்லா ஹெவியாக புஷ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெச் வந்து நல்லா ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷோல்டர் ஸ்ட்ரெச். உங்கள் வலது கையை ஸ்ட்ரெயிட்டாக வச்சிருக்கணும், முட்டி மடங்கக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக வச்சு லெஃப்ட் சைடு கொண்டாந்து உங்கள் லெஃப்ட் ஹேண்டால் இந்த முட்டிக்கு பக்கத்தில் வச்சு லேசாக ஒரு ஸ்ட்ரெச் கொடுங்க. தலை வேணாலும் இந்த பக்கம் திருப்பிங்க, நல்லா அழுத்தி ஸ்ட்ரெச் கொடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து உங்க லெஃப்ட் ஹேண்டு ரைட் சைடு வந்துடணும். ரைட் ஹேண்டால் இந்த எல்போ கிட்ட வச்சு அழுத்தி தலையை லெஃப்ட் சைடு திருப்பி நல்ல ஒரு ஸ்ட்ரெச். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து நம்ம கடைசியாக ஒரே ஒரு போஸ்டர் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் படுத்துக்கணும். படுத்துட்டு தூங்கிடக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கணும். படுத்துட்டு கால் ஸ்ட்ரெயிட்டாக நீட்டி வச்சுங்க. இப்போ உங்களோட ரெண்டு கையும் இப்படி சைடில் நீட்டிட்டு உங்கள் லெஃப்ட் லெக்கை மேலே தூக்கி மடக்கி ரைட் ஹேண்டில் முட்டியை வச்சு அழுத்துங்க. அழுத்தி ஸ்ட்ரெச் கொடுங்க. தலை நல்லா லெஃப்ட் சைடு திரும்பி இருக்கணும். நல்லா ஷோல்டர் ஸ்ட்ரெச் ஆகுறதையும் ஹிப்பு ட்விஸ்ட் ஆகுறதையும் நல்லா ஃபீல் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து அப்படியே உங்களோட ரைட் லெக்கை மடக்கி லெஃப்ட் சைடு வச்சிருங்க. உங்களோட லெஃப்ட் ஹேண்டு பாம்னால முட்டி அழுத்தி நல்லா ஸ்ட்ரெச் கொடுங்க. தலையை ரைட் சைடு திருப்பிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இதில் இந்த காலை மடக்கக்கூடாது, நீட்டிக்கிற கால் ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும். கை நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதாங்க ப்ராக்டிஸு. இன்றைக்கி நம்ம பண்ண ப்ராக்டிசஸ் எல்லாத்தையுமே ஒரு நாள் பண்ணீங்க அப்படின்னா ஷோல்டர் வலி சரியாயிருமா, இல்லை வந்து அந்த Neck pain சரியாயிருமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இதை நீங்கள் டெய்லியும் செய்யணும். தொடர்ந்து நீங்கள் பண்ண பண்ண உங்களால் அந்த வித்தியாசத்தை பார்க்க முடியும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், இந்த ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ முடிச்சதுக்கப்புறம் இருந்ததுக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக இது ஒரு தாட்டி இந்த சின்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது கண்டினியூ ஆகுமானா ஆகாது. நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர வர உங்களுக்கு மொத்தமாக உங்களோட அந்த வலி முழுவதுமே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நீங்கள் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் டெய்லியும் வந்து இதை ஒரு ரொட்டீனை ஆட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ குட்டி குட்டியாக பார்த்து ஒன்று ஒன்றா செய்யறதுக்கு இந்த ஒரு வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து ரெகுலராக இந்த இந்த ஃபுல் ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷோல்டர் பெயின், நெக் பெயின் எல்லாம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை ரொம்ப சுகமாக சந்தோஷமாக நீங்கள் வாழ முடியும். இனி வேற என்னங்க, யார் யாருக்கெல்லாம் ஷோல்டர் பெயின், நெக் பெயின் இருக்கோ இந்த மொபைல் நோண்டிகிட்டே இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பெனிஃபிட் ஆகட்டும். இதே மாதிரியான இன்னும் பல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.